கேத்தனஅள்ளியில் ஸ்ரீ பசுவேஸ்வரர் கோயில் நிலம் மீட்பு குறித்து விஷ்வ இந்து பரிஷத் ஆலோசனைக் கூட்டம். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த கேத்தனஅள்ளி கிராமத்தில் மிகவும் பழமையான பிரசித்தி பெற்ற பசுவேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோயிலுக்கு சொந்தமான வழிபாட்டு தலம் சில தனிநபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் செய்ய முயன்றனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் விஷ்வ இந்து பரிஷத் அமைப்பினரின் ஆதரவுடன் கட்டுமான பணிகளை தடுத்து நிறுத்தி அவ்விடத்தில் வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து ஊர் பொதுமக்களுடன் விஷ்வ இந்து அமைப்பின் மாநில இணை செயலாளர் ராஜா தலைமையில் ஸ்ரீ பசுவேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை சட்டப்பூர்வமாக நீதிமன்ற நடவடிக்கை மூலம் மீட்பது குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த ஆலோசனையில் மாவட்ட இணை செயலாளர் ரமேஷ் பிரபு, பூசாரிகள் சங்க மாவட்ட தலைவர் சுந்தரம், மாத்ரு சக்தி மாவட்ட தலைவர் இந்திரா காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இச்சம்பவத்தால் இரு மதத்தினர் இடையே மோதல் போக்கு ஏற்படும் சூழல் உருவாகும் என கருதி 10க்கும் மேற்பட்ட காரிமங்கலம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
சாமி கும்பிடுறத பத்தியோ, நீங்க கோயில் கட்டுறத பத்தியோ, நீங்க கேஸ பத்தியோ தான் பேசுற நீங்க.
அதான் சார் பேச போறோம்.
நீங்க அதை தவிர வேற ரூட்ல போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
எங்களுக்கு எல்லாருமே பொதுவு, நீயும் பொதுவு, நானும் பொதுவு, எல்லாருமே பொதுவு.
அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு எங்களுக்கு உடனடியாக சென்னை கொடுக்கணும்.
எந்த முருகனா?
ஹைகோர்ட்ல இது விஷயமா போறதை பத்தி யோசிப்போம். முதல் கட்ட வேலை சிவில் கேஸை பத்தி இங்க உள்ள எல்லாருக்குமே தெரியும்.
யார்கிட்டயுமே?
எல்லாம் விவசாய நிலம் வச்சுக்கூடியவங்க உடனே நாளைக்கே கிரிமினல் கேஸ்.
ஓ, ஏரி க்ளீன் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரி.